தற்பொழுது தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் Anura Kumara Dissanayake முன்னிலை வகிக்கின்றார். Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இந்த நாட்டில் எவ்வாறான மாற்றங்கள் இடம்பெறும் என்பது தொடர்பில் பேசிக்கொள்வதற்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா. தற்பொழுது Anura Kumara திசாநாயக்கனுடைய வெற்றி தொடர்ச்சியாக உத்தியோகபூர்வ முடிவுகளில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இறுதி முடிவு வெளியாகவில்லை. எனினும் Anura Kumara Dissanayake மீதான ஒரு பிம்பம் மிகப்பெரிய அளவில் உருவாகி இருக்கின்றது. Anura Kumara Dissanayake உடனடியாக எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்துவார்?
முதலாவது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய முதலாவது பொறுப்பு வாழ்க்கை செலவை ஏதோ ஒரு வகையில் குறைக்கிறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட வேணும். அதில் ஈடுபடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காலம் நாட்செல்லத்தான் அவர்கள் நீண்ட கால திட்டங்களை முன்னெடுக்கலாம். அவர்களுடைய அந்த பரப்புரையில் வாழ்க்கை செலவை குறைக்க வேணும், ஊழலை இல்லாமல் செய்ய வேணும், பெருந்தொகையான பணங்கள் பல வழிகளில் விரயம் செய்யப்படுகின்றது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பாராளுமன்ற பிரதிநிதிகள், இப்படி பல்வேறு வகைகளில் அரசாங்க நிதி விரயம் செய்யப்படுகிறது. அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைப்போம், இல்லாமல் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார்கள். மற்றது JVP ஒரு இடதுசாரி கட்சி. அதுவும் சர்வதேச இடதுசாரி பண்பு இல்லாமல் சுதேசிய இடதுசாரி பண்பு கொண்ட ஒரு கட்சி. அதாவது இப்போ காலஞ்சென்ற என்எம் பெரேரா LSSP அல்லது பழைய காலத்து CP, Marxist communist கட்சி, இந்த மாதிரியான கருத்தியல்கள் இருந்தாலும் அவர்கள் அந்த மேற்கத்திய கார்ல் மார்க்ஸ் இந்த ஃப்ளேவர் அதுகள் இல்லை ரஷ்யா அந்த மாதிரியான பின்புலத்தை கொண்டிருந்தவர்கள். இவர்கள் இந்த உள்நாட்டு சுதேசத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதில் ஒரு சோசியலிச அல்ல சமத்துவ பண்பை கொண்ட ஒரு நடவடிக்கை. அதாவது உள்நாட்டு பண்பாடு கலாச்சாரம் அதோட உள்நாட்டுக்கு சந்தப்படுத்தக்கூடிய ஒரு சோசியலிச கருத்தை தான் இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த கருத்திலே ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு புரட்சிகர பண்பும் கொண்டிருந்தவர்கள். உங்களுக்கு தெரிய வேணும், 1971ஆம் ஆண்டு, 1988 பின்பு 89 ஆண்டில் மிகப்பெரிய விலை கொடுத்தவர்கள். நான் நினைக்கின்றேன் ஒரு குறைஞ்ச ஒரு 50,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் மரணித்திருக்கிறார்கள் இந்த போராட்டங்கள், ரெண்டு போராட்டத்தில். 71ஆம் ஆண்டு முதலாவது கிளர்ச்சி, ரெண்டாவது 89ஆம் ஆண்டு கிளர்ச்சி. அதன் பின்னர் தான் அவர்களுடைய ஜனநாயக கட்டமைப்புக்கு உள் இந்த சமூக மாற்றத்தை, சமூக நீதிக்கான ஒரு அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முனைந்தவர்கள். ஆனபடியால் அவர்கள் மக்கள் எதிர்பார்க்கின்ற சமூக நீதி, வாழ்க்கை செலவு குறைப்பு, ஊழலை குறைத்தல், வீண் விரயத்தை இத்தல், தற்சார்பு பண்புகளை அதிகரித்தல், செல்ஃப் ரிலையண்டாக.
அப்படியான பொருளாதார கட்டமைப்புகளை அவர்கள் பேணுகின்ற பொழுது அனைத்து விடங்களுக்கும் சுதேசியம் என்ற விடயம் பேசுபொருளாகின்ற பொழுது இறக்குமதிகள் இல்லாமல் செல்லும் அப்படியான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறுகின்றீர்களா?
இல்லை, அதாவது வந்து இலங்கையினுடைய தரைத்தோட்டம், இலங்கையினுடைய காலநிலை, இலங்கையினுடைய நிலைகளில் நிறைய வளங்கள் இருந்தும் நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. உதாரணமாக இப்போ உணவில் நாங்கள் எப்போவோ பெரிய தன்னிறைவு வடிவாக கண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கும் பெருந்தொகையான உணவுகளை இறக்குமதி செய்து தான் இருக்கிறோம். வெங்காயமோ மிளகாயோ மல்லியோ மிளகா எல்லாம் இறக்குமதி செய்கிறோம். அப்போ ஒரு தன்னிறைவு பொருளாதாரம் என்ற இன்றைக்கு நவீன காலத்தில் தன்னிறைவு பொருளாதாரத்தை மக்கள் பெருசாக வரவேற்கிறது இல்லை. ஏனென்றால் அதாவது இந்த குளோபலைசேஷன், இந்த பூகோளமயல் பண்பில் எதை நாங்கள் சிறப்பாக செய்யலாமோ அதை செய்து கொண்டு, எதை வேறு நாடுகள் சிறப்பாக செய்யுமோ அதை அவர்களிடம் விடுறதான் இயல்பு. ஆனாலும் இந்த ரெண்டு தன்மையை நாங்கள் கையாளலாம். ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்டத்தக்க அளவுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டும் அதே நேரத்தில் அபிவிருத்தி பொருளாதாரத்தை முன்னெடுக்கலாம். அது அரசாங்கத்தை பொறுத்தது. இப்போ எங்களுடைய இருக்கிற வளங்கள் உச்ச பயன்பாட்டுக்கு இன்னும் வரவே இல்லை.
வரவில்லை.
உதாரணமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கை ஒரு கடல் தீவு, கடல் சூழ்ந்த தீவு. ஆனால் இப்போ டிவியில் நீங்கள் பார்க்குறீங்க,
இறக்குமதி செய்யப்படும் மீன்கள்
இறக்குமதி இல்லை, விலை விசுக்கு அலறிய டின்மீன் தானே வருது.
அவர் வலை வீசிக்கு இழுக்க அலறிய டின் மீன் வருதுனால் மீனை காண இல்லை. அப்போ அது ஒரு இது.
அது விவசாய அமைச்சுக்கள் அல்லது மீன்பிடித்துறை அமைச்சு போன்றவற்றினுடைய கொள்கை தீர்மானங்களில் இருக்கின்ற பிரச்சனைகள் அல்லவா?
அது அப்படி இல்லை. அரசாங்கம் வந்து அரசியல் தீர்மானத்தை அமுல்படுத்துறது தான் திணைக்களங்களும் அமைச்சும் இல்லாமல் அவர்கள் தீர்மானம் எடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அவர்கள் அந்த அவர்களுடைய கற்றறிந்த இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதிக்கோ அமைச்சரவைக்கோ அறிவுரை சொல்லலாம்.
ஆனால் உடனடியாக சுதேசம் என்ற விடயத்துக்கு செல்வார்களாக இருந்தால் அது தட்டுப்பாட்டொன்றை செயற்கையாக உருவாக்கும் அல்லவா? மக்கள் நீண்ட வரிசையில் இருப்பதற்கான யுகம் என்ற ஒன்று மீண்டும் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ரணில் விக்ரமசிங்க அந்த விடயத்தை பல தடவைகள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டிருந்தார்.
இல்லை, அதாவது ரெண்டும், என்எம் பெரேரா விட்ட பிள்ளையோ அல்லது கொத்தபாயா விட்ட பிள்ளை, ரெண்டு பேற்ற பிள்ளைகளும் இருக்கும். கொத்தபாயா ஒரு நல்ல கருத்தை எடுத்தார். அதாவது சேதன பசலையில் பயிர் செய்வோம். அவர் எங்கே விழ விட்டார் என்றால் கொள்கையில் பிழை இல்லை, நடைமுறையில் உடனடியாக செய்து போட்டு அதை இந்த
நடைமுறை யதார்த்தம் பகுதி பகுதியாக செய்து கொண்டு வர வேண்டும்.
10, 90%, 80%, 70% என்று குறைச்சி கொண்டு வந்திருந்தால் அவர் வெற்றியை கண்டிருக்கலாம். ஆனால் அவர் விட்ட பிழை வந்து நிதி முகாமைத்துவம் இல்லை. இப்போ இன்றைக்கு உலகம் முழுவதும் என்ன சொல்லுது என்றால் கம்யூனிசம், சோசியலிசம், கேபிட்டலிசம் அதுகளில் முக்கியத்துவம் அல்ல. Who can manage, யார் சிறந்த முகாமை நாட்டையோ நிறுவனத்தையோ வீட்டையோ யார் சிறப்பாக முகாமைத்துவம் செய்வாரோ அவர்தான் இன்றைய காலத்தில் தப்பி பிழைப்பார். அப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய வளங்களை, இலங்கையில் நிறைய அரசாங்கத்துக்கு வருமானத்தை எடுக்கலாம், எடுத்து அது சிறப்பாக முகாமைத்துவம் செய்யப்படுமாயிருந்தால் அதில் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு தெரியும், ஒரு 10 லட்சம் ரூபாவில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கட்டிடத்துக்கு திறப்பு விழாவுக்கு 15 லட்சம் ரூபா முடியுது.
பொது வேட்பாளர் என்ற விடயம் தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் மிக அதிக அளவு பேசப்பட்டு தற்பொழுது அதிக வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். குறிப்பிடத்தக்க வாக்குகளை வடகிழக்கில் பெற்றிருக்கின்றார். இதனுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கிறது?
பிரதிபலிப்பு நான் ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த பொது வேட்பாளருடைய நிலப்பாட்டை நான் ஆதரிக்கவில்லை. ஏனென்றால்
மக்கள் மனு என்ற அமைப்பில் நீங்கள் இருந்தீர்களா?
இல்லை, அதாவது சுமந்திரன் ஒரு கூட்டம் ஒன்று வச்ச போது நாங்கள் பேசினோம். என்னுடைய கருத்து என்னென்றால், ஐக்கிய இலங்கைக்குள்ள பிரிபடாத இலங்கைக்குள்ள வாழ்வதற்காக நாங்கள் நிலப்பேறு எடுத்திருக்கிறோம். சம்பந்தர் ஐயா அதைத்தான் நெடுக சொன்னது. அதற்குள்ள அதி உச்ச அதிகார பரம்பரை. அப்போ எங்களுக்கு
சம்பந்தரையா இறுதியாக மரணமடைவதற்கு முன்னர் வெளியக சுயநிர்ணய உரிமை என குறிப்பிட்டு கூறியிருந்தார்.
ஆரம்பத்தில் அதை சொல்றார், அது என்ன இது செய்கிறார்கள் இல்லை என்றதுக்காக. அப்போ இந்த நிலையில மத்தியிலும் அதிகாரம் வேணும், மாநிலத்திலும் அதிகாரம் வேணும். அப்போ மாநிலத்தில் அதிகாரம் மாத்திரம் நாங்கள் கேட்க இல்லை, மத்தியில் எங்களுக்கு நிறைய அதிகாரம் அந்த அந்த அதில் ஒரு பங்கு இருக்க வேணும். அப்போ அந்த பங்கு வேணுமென்றால் ஜனாதிபதி தேர்தலில் நம்மவர்கள் ஒரு முனைப்பு காட்ட வேணும். அதாவது எந்த வெல்லுறவரோ அல்லது எங்களுடைய கொள்கைகளுக்கு கிட்டிய
ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும்.
வாக்களித்து எங்களுக்கு மத்தியில் அதிகாரம் எங்களுக்கு வேணும், மாநிலத்திலும் வேணும் மத்தியிலும் வேணும். அப்போ மாநிலத்தில் மாத்திரம் எடுத்து நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது.
மத்திய என்பது நீங்கள் சொல்வது போன்று அது தனியே சிங்களவர்கள் தாங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்.
இல்லை இல்லை அது அப்படின்னா
ஏனெனில் இலங்கையில் ஒரு பிரதான கட்சி, ஒரு வெல்லக்கூடிய கட்சியாக இருக்கின்ற எந்த கட்சியும் தமிழ் வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கியது கிடையாது.
இல்லை, நான் இங்கே சொல்கிறேன் என்னென்னா, இல்லை அவர் சிங்களவர் வரலாம். அதாவது கொழும்பு அரசியலில்
நாங்களும் ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற சக்தியாக இருக்க
கொழும்பு அரசியலில் கொழும்பு நிர்வாக கட்டமைப்பில் எங்களுக்கு ஒரு இடம் இருக்க வேணும்.
பங்கு இருக்க வேண்டும்.
அதை நாங்கள் அவர்கள் எங்களை புறந்தள்ளினாலும் நாங்கள் ஓடிப்போயாவது நிற்க வேணும். ஏனென்றால் 1956ஆம் ஆண்டில் இருந்து கிட்டத்தட்ட 70ஆம் ஆண்டு காலம் வரையும் தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் இருந்த பொழுதும் மற்ற கட்சிகளும் போகவில்லை. அப்போ கொழும்பில் மந்திரி சபையில் தமிழாக்கள் இல்லாமல் இருந்த காலங்கள் கூட, அதாவது ஒரு ஆள் பாதி இருந்தாலும் கொழும்பிலே உயர் பதவிகளில் நிர்வாக கட்டமைப்பில் எங்கள் தமிழாக்கள் இருந்தபடியால் வடகிழக்கு மாகாண மக்களினுடைய தேவைகளை நிர்வாகிகளாக செய்து கொடுத்தார்கள்.
இன்றைக்கு அந்த ரெண்டும் இல்லை. அரசியலிலும் பங்கு இல்லை, கொழும்பு நிர்வாகத்திலும் பங்கு இல்லாமலா போயிட்டு. இப்போ நாங்கள் முற்றாக கொழும்பு அரசாங்கத்தில் இருந்து வெளியால் நின்றோம்னால் ரெண்டும் இல்லாமல் போயிடும். அப்போ நாங்கள் எங்கள் மாகாண, உதாரணமாக மாகாண சபை எங்களுக்கு இருக்குது. அந்த இப்போ இருக்கிற மாகாண சபையில் அதிகாரம் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் அதை நாங்கள் வடிவாக 37 வருஷமாக நாங்கள் அதை வளர விட இல்லை. சிங்களவன் வளர்த்து போட்டான். சிங்கள மாகாணங்களில் வளர்ந்து வடமத்திய மாகாணம் இப்போ ஆரம்பத்தில் எதிர்த்தார்கள் மாகாண சபை வேண்டாம் என்று. சரி வேண்டாம்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ அதிகாரம் கூட வடகிழக்குன்னு சொல்லல. சரி சிங்கள 7 மாகாணங்களும் வேண்டாம்னு சொல்லட்டும் பார்ப்போம். அதை உரிசி கண்டுட்டார்கள். இப்போ நாங்கள் அதை வடிவாக அதை பயன்படுத்தவில்லை.
பயன்படுத்தவில்லை.
வடகிழக்கு இணைச்சு அதை வரதராஜ பெருமாள் ஒரு வருஷமே இதை குழப்பி போட்டு போயிட்டு பிறகு வடக்கு கிழக்கு பிள்ளையான்னு நீங்கள் என்னதான் சொன்னாலும் படியத்தை நடத்தினதானே கிழக்கு மாகாணத்தை. பிறகு நாசீர் அகமது வந்து தன் இனத்துக்கு எவ்வளோ சிறப்பான சேவையை செய்துச்சு தெரியும். தொண்டமான் ஐயா மத்திய மாகாணத்தில் ஒரே ஒரு கேள்வி கேட்டார், 5 அமைச்சர்கள் எனக்கு கொண்ட தந்துருங்கள். அதுக்கு என்ன அமைச்சர் என்று சொன்னார்? தமிழ் கல்வி அமைச்சர். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் மத்திய மாகாணம் ஊவா மாகாணத்தில் செந்தில் தொண்டமான் மாதிரி கல்வி புலத்தில் அவர்கள் எவ்வளவு முன்னேற்றம் கண்டிருக்கிறார்கள். அந்த முன்னேற்றத்தின் பின்புலம் என்ன? மாகாண சபை கட்டமைப்பு தான்.
ஆனால் இந்த கட்டமைப்புகள் ஊடாக நீங்கள் வளர்ச்சிகளை கூறினாலும் இன்றும் மலையக மக்களினுடைய வாழ்வுரிமையை மேம்படுத்த முடியவில்லை,
இல்லை, அதில் என்ன, அதில் நீங்கள் அந்த பின்புலத்தை விளங்கிக் கொள்ளணும். என்னென்றால் மலையக மக்கள் வந்து அவர்கள் 1000 ஆண்டுக்கு முன்னால் சோழ சாம்ராஜ்யமாக இருந்த அதே இனம் அங்கே தமிழ்நாட்டில் நீண்ட பிற்றிய ஒரு துன்பத்துக்குள்ளே அகப்பட்டு அவர்கள் இங்கே ஒரு ஒரு கட்டுண்ட இன்டெண்டரேட் லேபராக தானே வாரார்கள். அப்போ அவர்கள் வந்து இவர்களுடைய சதிக்குள்ள அம்பிட்டு, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் அதை பார்க்கல தானே செய்து, அப்போ கடந்த ஒரு ஒரு 47 தொடக்கம் ஒரு 60-70 காலம் வரைக்கும் பெரிய பிரச்சனைக்கு உட்பட்டாலும் இந்த கடந்த ஒரு 15-20 வருஷத்தில் அவர்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறார்கள்.
முன்னேற்றம் ஒன்று கண்டிருக்கின்றார்கள்.
பெருமளவு. நீங்கள் எங்களோட யூனிவர்சிட்டியில் ஒரு குறைஞ்ச கணக்கு நான் நினைக்கிறேன், ஒரு ஒவ்வொரு வகுப்புலையும் அரைவாசி பிள்ளைகள் மலையகத்து பிள்ளைகள்.
படிப்பிலே அவ்வளவு வாஞ்சியாக படிக்குதுகள். அப்போ அதுகள் அந்த உடைச்சாச்சுது கல்வி புலத்துக்குள்ளே. என்னால் ஒரு சமூகம் முன்னேறணும்னா கல்விக்குள்ளால முன்னேறணும். அது கல்விக்குள்ளால தான் உங்களுக்கு இது வரும், வீரதீரம் வரும், உங்களோட ஆளுமை வரும், உங்களோட சுய உணர்வு வரும். அது கொடுத்தாச்சு.
உங்களுடைய பார்வையில் இங்கு இருக்கின்ற தமிழ் கட்சிகள் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு?
தமிழ் கட்சிகள் வந்து முழுத்திலையும் தும்பு தட்டால கூட்டி கழிச்சு விட்டுட்டு ஒரு ஒரு புதியதொரு அமைப்பை உருவாக்கும்.
கட்சிகளை இல்லாமல் செய்து.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ யாழ்ப்பாணத்தில் 7 MP மாதிரி இருக்கீங்க, 7 கட்சி. இப்போ 7 8 பேர் தேசிய பட்டியல் 7 பேர்.
7 பேர்.
குமார் பொன்னம்பலமும் கஜேந்திரகுமார் ஒரு கட்சி, விக்னேஸ்வரன் ஒரு கட்சி,
சுமந்திரன் ஸ்ரீதரன் ஒரு கட்சி,
ஸ்ரீதரனும் சுதந்திரனும் ஒரு கட்சி, அந்த 2 கட்சி.
ஒரு கட்சி, 2 வேறு அணிகள்,
இல்லை ஒரு கட்சி 2 பேரும் ஒரு அணியல். மற்றது சித்தார்த்தன் ஒரு கட்சி, மற்றது அங்கேயும் இன்னொரு கட்சி.
அங்கேயும்
சரி, அப்போ நாங்கள் 8 பேரை அனுப்பியிருக்கிறோம். ஆக இலங்கை தமிழ் காங்கிரஸ் அந்த அந்த அதெல்லாம் 2 பேர் ஒரு கட்சி. அப்போ ஒரு நிறைய இது மன்னார்
ஏன் இவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்? இவர்கள் பிரிந்து சென்றால் நல்லதானே. எங்களுக்கு 7 பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், 7 பிரதிநிதிகளும் எங்களுக்காக சேவை செய்ய போகின்றார்கள். ஏன் அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்?
அவர்கள் ஒற்றுமை இருக்க தேவையில்லை.
வேறு வேறு கட்சிகளிலிருந்தும் செல்ல முடியும் தானே.
அப்போ ஆனால் ஒரு பொது விடயத்தில் சேர்ந்து இயங்க வேணும்.
இணைந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
கட்சியில் உதாரணமாக கட்சியால் செய்ததிலும் பார்க்க உதாரணமாக KW Devanayagam ஒரே ஒரு ஆள் தான் 77ஆம் ஆண்டு வென்ற தமிழால் மிகப்பெரிய சேவை செய்திருக்கிறார். அதாவது தேவநாயகம் இல்லாவிட்டால் கிழக்கிலங்கை பல்கலைக்கழகம் இருந்திருக்காது. ஏன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்து விட்டது, கிழக்கில் ஒரு பல்கலைக்கழகம் வேணும். மன்சூர் சம்மாந்துறை MP போய் கேட்டுட்டார் GR, sir எங்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் தானே, நான் சம்மாந்துறை டெக்னாலஜியை தாரன், நீங்கள் செய்யணும். அவர் ஓரளவுக்கு உடன்படுற நிலைக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு தேவநாயகம் ஓடி பிடிச்சி, சரி நான் தான் ஒரே ஒரு ஆள் உங்களுக்கு வேண்டு தந்தனாய் நான் சொல்லி. அப்போ கிழக்கிழங்கையில் தேவநாயகத்தின் பல்கலைக்கழகம் வந்தபடியாகத்தான் நான் தென்கிழக்கில் ஒரு முஸ்லீம் பல்கலைக்கழகம் வந்தது. அது முதல் வந்துருமா இருந்தால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், வடக்கில் ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்குது, உங்களுக்கு என்னதுக்கு இந்த பல்கலைக்கழகம்?
இதனை கடந்து நிறைவேற்று அதிகாரம் என்பது இம்முறை ஒழிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக
நான் நினைக்கல ஒழிக்கப்படுவேன் என்று. ஏனென்றால் ஜே பிரேமதாசாவுக்கு பிறகு சந்திரிகா குமாரதுங்கா அல்லது மூன்றாவது ஜனாதிபதியில இருந்து நாலாவது ஜனாதிபதி வந்து எல்லா ஜனாதிபதியும் சொன்னது, அமைச்சர்கள் சொன்னது, நாங்கள் நிறைவேற்று அதிகாரத்தை முடிப்போம்.
முடிவு
ஆனால் அதில் ஏறின பிறகு அதன் அருமை அவைக்கு தெரியும். மற்றது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஏன் ஒழிக்க வேணுமென்ற ஒரு கேள்வி இருக்குது. அதில் நான் உடன்பட இல்லை. ஏனென்றால் 77ஆம் ஆண்டுக்கு முதல் உங்களுக்கு தெரிய வேணும், 1966ஆம் ஆண்டு JR Jayewardene 66ஆம் ஆண்டு 66ஆம் ஆண்டு JR Jayewardene இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில்
70 உரையாற்றிய
உரையாற்றின பொழுது சொன்னார், இலங்கையில் ரெண்டு முக்கியமான மாற்றங்கள் செய்ய, ஒன்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, மற்றது விகிதாசார பிரதிநிதித்துவம். இதற்கான நியாயங்களை சொன்னார். அப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில் DS Senanayake, Dudley Senanayake, Sir John Kotelawala, SWR Bandaranaike, Dahanayake, பிறகு DS Senanayake, Dudley Senanayake, Sirimavo Bandaranaike, இவர்கள் முழு பேரும் மிக குறைஞ்ச குறைஞ்ச காலத்திலாம் பிரதமராக இருந்திருக்கிறார்கள். இருக்கிற போது மிக கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறார்கள். ஒருவர் சுடுபட்டு செத்தார், SWR Bandaranaike. Dahanayake 6 மாதம் காவாந்து பிரதமராக இருந்தார். டட்லி சேனநாயக்கா முதல் 2 வருஷம் இருந்து இருக்க ஸ்ட்ரைக் கொண்டு வந்து இந்த அரிசி விலையேற்ற அதை விட்டுட்டு ஓடினார். பிறகு 60ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மீளவும் பிரதமராக வந்து 6 மாதம் இருந்தார். பிறகு சிரிமா பண்டாரநாயக்கா பிரதமராக வந்த பொழுது 4 வருஷத்துக்கு இடையில திருப்பியும் நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து அவன் கீழே விழுந்துட்டான். 62ஆம் ஆண்டில் சதி முயற்சியும் வந்தது. அப்போ ஒரு பிரதமர்களும் சரியான முறையில் ஸ்திரமாக ஆள முடியாமல் போயிட்டு. ஆனால் அதுக்கு பிறகு எல்லா ஜனாதிபதியும் ஸ்திரத்தன்மை இருந்தது. அவர்கள் அதை JR Jayewardene வந்து அவரை 2 முறையில் பார்த்தால் ஒரு முறையில் அவர் அந்த இலங்கையின் இனப்பிரச்சனையை அவர் கையாண்டது படுதோல்வி கண்டார். அதே நேரத்தில் அபிவிருத்தியில் அவர் சிறப்பாக செய்தார். என்ன இந்த பெரிய மகாபலி திட்டத்தை 6 வருஷத்தில் காமினி திசநாயக்கா நிறைவேற்றி கொடுத்தது.
உங்களுக்கு தெரியும், Kotmale dam, Victoria dam, Randenigala, Randamba, Maduru Oya எல்லாம் கட்டி கொடுத்தது. அப்போ economically very great contribution. But 83 கலவரம், 81 கலவரம், 77 கலவரம்.
ஒரு தனி மனிதனுக்கு அதிகாரம் கூடுகின்றது ஜனநாயக விழுமியங்களுக்கு அப்பால். அது ஒரு தன்னிச்சையான முடிவுகளுக்கு அதிகாரத்தை வழங்குகின்றது அல்லவா?
இல்லை இல்லை, அது அப்படி நாங்கள் சொல்லல. அது ஏனென்றால் இந்த இலங்கை ஜனாதிபதி முறை அமெரிக்க ஜனாதிபதி முறை மாதிரி அல்ல. இங்கே பாராளுமன்றத்தால் நிறைய கட்டுப்படுத்தப்படுகிறது. மற்றது அமைச்சர் குழாம் முழுத்திலும் பிரதமர் அமைச்சர் முழுத்திலும் பாராளுமன்ற பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள்.
ஆனால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியினால் இவர்களை மீறி எதுவும் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவரால் நாடாளுமன்றத்தை கலைக்கக்கூடியதாக இருக்கின்றது, முக்கிய பதவிகளை நியமிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இல்லை அது முந்தித்தான் அப்படி இருந்தது. இல்லை, அது இல்லை, சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கு.
தற்பொழுது மாற்றங்கள் நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்பதாக கூறியவர்கள் சில பேர் குறைத்திருக்கின்றார்கள், மீண்டும் சில பேர் கூட்டியிருக்கின்றார்கள்.
ஆனால் அதாவது அந்த அரசியல் ஸ்திரத்தன்மை கடந்த 47 இருந்து 77 மட்டும் பேணாதபடியால் தான் வந்தது.
நிறைவேற்று அதிகாரம் தோற்றம் பெற்றது.
அதுக்கு மருந்து கொடுக்க வேணும். அது அந்த மருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா மாத்தல. 47 இருந்து 77ஆம் ஆண்டு வரையும் இத்தகைய பிரதம மந்திரிகளுடைய செயற்பாடுகளை பார்த்தீர்கள் என்றால் அங்கே ஸ்திரத்தன்மை இல்லை. 70ஆம் ஆண்டு வந்த யூஎஃப் கவர்மெண்ட் என்ன பேரா விட்டுட்டு போறார். பிறகு அதுக்குள்ள குழப்பமாக வருகிறது. பிறகு அவர்களால் செய்ய முடியாமல் போய்த்தான் படுதோல்வியில தானே முடிஞ்சது. 8 ஆசனம் தானே வென்றது 77. அதுவும் மல்டி மெம்பர் சீட்ஸில் வென்றாக்களை விட சிரிமா பண்டாரநாயக்காவும் மைத்திரிபால சேனநாயக்காவை விட மற்றவையெல்லாம் இந்த இரட்டை அங்கத்தர் தொகுதியில் வென்றது.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறியதற்கு மிக்க நன்றிகள் ஐயா.